ஆ ஆமாம்.
ஊரும் பழனி அன்னைக்கு சொன்னீங்கல்ல.
ஆ
ஸோ ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ நம்ம லைவில் கழட்டினதை பார்த்தீங்கல்ல, நம்ம தம்பி கரிகாலனுடைய ரேடியேட்டர் இப்போ சர்வீஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். அடுத்த லைவு கன்டினியூஸ். அடப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
அதுதானே கழட்டுறேன்.
அதான் நான் நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், நான் உங்களுக்கு எதுவும் சொல்ல, ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன். இந்த காது கொஞ்சம் கட்டாயிருச்சு, அதுக்கு அந்த பீஸை வச்சு இது பண்ணி தர முடியுமா?
இந்த காது இதா?
அந்த காது தான். ம், இது அந்த இடத்துல இருக்கு பாருங்க.
அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வைபரில்
இல்லை அந்த பிளேட்டு மாதிரி வச்சு இது ரிவெட் அடிப்பாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இதில் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
வைப்பரில் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இந்த காது
ஷே, இதா என்னமா அடைச்சி கிடக்குதுன்னு பாருங்க. எங்கே போய் அப்புறம்
சரி ஆட்டோ பிடிச்சா போ. ஐயா போட்டுமா?
கிளம்பியாச்சா?
ஆ
இதோ எவ்வளோ பெரிய அடப்புன்னு பாருங்க. குப்பை
பிடிக்கிறவங்க போட்டா
ஏன் போயிட்டுருக்கு பாருங்க. இன்னொரு செல்லில் எடுத்துக்கிறேன்.
இந்தா நிற்கிறதுல வண்டியை கூப்பிட்டுங்க.
வண்டியில கடைசி வரைக்கும் டீ வாங்கி தரல. வாங்கி இவ்வளோ காட்டு சும்மா இல்லை.
ஸோ நம்ம ஃபியட் பேலியோ தம்பி கரிகாலனுடைய ரேடியேட்டரில் எவ்வளோ அடப்புன்னு பாருங்க.
ஆ
லைவும் போயிட்டுருக்கு, எடுத்தும் போட்டுட்ருக்கேன். இதோ இதில் எங்கே தண்ணி போய் எங்கே தண்ணி வர்றது நல்லா யோசிச்சு பாருங்க. அடப்பு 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 அடப்பு.
சீட்டு போட மாட்டாங்களா?
ஸோ வழக்கமாக நம்ம தம்பி சரவணனுக்கு வந்த அதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது எல்லாம் ரெடி பண்ணி பண்ணணும். இப்போ ஏரியா பார்த்துக்குங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை நம்ம வழக்கமாக பண்ணுற பழனி எண்ணம் தான் பண்ண போகிறாரு. ஸோ பெரிய அளவில் இல்லை, ஆனால் அடப்பு இருக்குது. உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக அந்த துரு வேறுனது எப்படி வந்து அந்த ஓட்டையில் போகிறதுக்கு இல்லாமல் லாக் ஆகி நின்றுச்சுன்னா ஏதோ பாருங்கள். இதில் எல்லாம் தண்ணி பார்த்தீங்களா அடப்பு எப்படி இருக்குன்னு. ம் இதை பூரா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணட்டும். ஓகே. ஸோ தொடர்ந்து நேரலையில் பாருங்கள். ஷார்ட்ஸில் எடுத்து வச்சுட்டோம். ஷார்ட்ஸில் உங்களுக்கு வரும் நேரலை, அப்புறம் அப்படியே போகும்.
எடுக்காம போடுங்க.
ம் எடுத்துட்டு போயிட்டு தான் இருக்குது.
எடுத்தீங்கண்ணே
சும்மா தொட்டு காட்டுற அந்த அழுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ டஸ்ட் நிறுத்தியே வச்சுருந்தது நாலு வருஷம் நிறுத்தியே வச்சிருந்து சோழி முடிஞ்சு. ஏதோ ஏசிட் போட்டு அவங்க வேற ஒரு இது க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுது இது. ஸோ இங்கேயும் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு.
டேய், இதை க்ளீன் பண்ணி தரேன். அதை ஃபிட் பண்ணிட்டு இதுக்கு மட்டும் பிரிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் காய வச்சு அப்புறம் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதான் அதுக்கு ஒரு பிளேட்டுக்கு க்ளீன் பண்ணி தரேன். அந்த டேங்கை ஃபிட் பண்ணிட்டு அதை பிளாக் பண்ணிட்டு வெயிலில் வைங்க. அதை முடிச்சுட்டேன். ஒரு மணிக்கு வந்து கரெக்டாக என்ன
ஸோ இது வேறு ஏதோ ஓடுது ரேடியேட்ரு, அதுவும் வந்துருக்கு.
எனக்கு தான் நல்லது, எனக்கு தான் நல்லது.
ஏன்னா தொட்டி கட்டலையா நீ?
தொட்டி வேணாமா?
வேண்டாமா?
விலாசமாக இருக்கல இடம் வேணான்ட்டாரு
ஆ, ஓ, அதனால் வேணான்ட்டாரா?
நம்ம ஓனர், வேணான்ட்டார்.
ஓ, ஓனர் வேண்டான்னால நிறுத்திட்டீங்க.
புரிஞ்சா புரியலையா?
ம்,
எங்கள் ஓனர் வேணான்ட்டார். அவர் சொல்கிறத நான் கேட்க முடியும்? அதே வண்டி நின்றாலும் என்னாச்சுன்னா உப்பு தண்ணி பூரா அரிச்சிருச்சு ரேடியேட்டர்.
உப்பு தண்ணி இல்லைண்ணா, நம்ம தண்ணி தான். ஒரு நிற்கிறதுக்குன்னு ஒரு அளவு இருக்குதுல்ல. ம்,
ஆமாம் ஆமாம்,
கொரோனாவில் நிறுத்துனது, அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணல.
சரி. எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆகலை.
ம்,
அஞ்சு வருஷம் நிறுத்தியே இருந்த நிலைமை என்ன ஆகுது? இந்த பகுதியை கல் கழட்டலையாண்ணா?
எந்த பகுதி?
இதையே
ஒரு பகுதி தான்.
அதுலேயே குத்தி க்ளீன் பண்ணி எடுத்துருவீங்களா?
ம்,
அதே மாதிரி கீழே அங்கேயே அடைச்சிருந்ததுன்னா?
அடைக்காது மேலே தான்.
சரி, உங்களுக்கு தெரியும்ல.
ஃபிட் பண்ணிட்டு காய வச்சு பெருசு வச்சுருவோம். ஒரு நாள் சொன்ன லீக் பார்த்துக்கலாம். காய வச்சு பெருசு காயட்டும், அப்புறம் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கீழே பேஸ்ட் வைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது பேஸ்ட் வச்சு காஞ்சதுக்கப்புறம் பண்ணுவீங்க. சரி சரி, எனக்கு தெரியல, கேட்டேன் நான்.
என்ன செய்யணும்? எங்களை வேலை பார்க்க விடுங்க நீங்கள், சரிங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறக்கு.
எங்கள் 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 மூடுக்கு விட்டுருங்க.
ம், உங்கள் மூடுக்கு தான் விடுறேன். பேஸ்ட் வைக்கிறேன் நீங்களா எதுக்குன்னு கேட்டேன்.
வெயில் வச்சுக்கலாம்,
வாடா வந்து எடுத்து போடா.
வெயிலில் வச்சுக்கலாம்.
என்னடா வாடா. வாங்கிட்டு கையில கையில வாங்கிட்டு நாளைக்கா? ஏன்னா
ஏ ரைட்டா ஆல்டோவா? ஆல்டோக்கா?
தம்பி பேர் என்னது?
மூளை சென்டர் இங்கே அவ்வளோதான். மூணு இடத்துல வச்சு வெயிலில் வச்சுக்கலாம்.
நீங்க டாப் வாங்கிட்டு போயா?
இல்லை, ரேடியேட்டரை புதுசு வாங்கிட்டோம். புது ரேடியேட்டர் அங்கே வாங்கிட்டு ஆ உங்கள் ஓனரே வீடியோ எடுத்துகிட்டு போனோம்.
ஆம்பளை புதுசு வாங்கிட்டு போயிட்டாங்க போல. வச்சு விட்டு திருப்பி வச்சுருக்கேன்னா வெயிலில் வச்சுருக்கேன். காஞ்ச அப்புறம் சர்வீஸ் பண்ணி மாட்டிக்கலாம்.
என்ன அந்த சிப்பையும் தொடச்சு விட்டு. வேற வேலை இல்லையா உங்களுக்கு?
ம் உட்காரல, நம்ம இந்நேரம் வரைக்கும் உட்காந்துருக்கோம்.
உட்காருங்க. இந்தாங்க.
டீ சாப்பிட்றீங்களாண்ணா?
ஆஹா, இன்னும் சாயந்தரமே
ஏன்னா நம்ம விரதம் இல்லைன்னா நம்ம சாப்பிடலாம்.
காலையில் ஒரு டீ அவ்வளோதான்.
நல்ல வழக்கம்.
சாயந்தரம் அதுக்கு நிறுத்தி டிஃபன் சாப்பாடுலாம் இறங்காதுல்ல, டீயை டீயை குடிச்சிக்கணும்.
ம்
லீக் பாரு, நான் விநாயகர் பார்த்து வைக்கிறேன்.
அப்படியே இறக்கி க்ளீன் பண்ணிட்டு அப்படியே பார்த்துக்கலாம். லேடிஸ் ஒரு டீ போதும், ஒரு நாள் செவனு மூணு மணிக்கு வந்தது அதுதான் நல்லது. ஜேசிபி பவர் எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயாம்மா. டேங்கு பதிமூணு பதினஞ்சு எவ்வளோ வச்சுக்கிறதுன்னு கேட்குறாரு.
காய வேணாம்.
காயுதா? காஞ்சிச்சான்னு பாருங்க.
ஒத்துக்குதா? இந்த வெயிலுக்கு மனுஷனே காய காய பேச காய மாட்டேங்குது.
அடே அடக்கல்லையா இல்லாம இருந்திருக்குமே. தெரியாது கண்டிஷன் நேத்து எனக்கு என் கழட்டி பார்த்தது கண்டுக்கிட்டேன்.
அடுத்து ஓடுற அளவுக்கு ஓடட்டும், அப்புறம் மாத்திக்கலாம்.
என்ன ஃபால்ட் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்குல்ல, ஒரிஜினல் ஒரிஜினல் கிடைக்காது, புதுசு இருக்குல்ல என்கிட்ட.
இருக்கு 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 இருக்கு. இப்பயே இருக்கு ரெடியா. மாடல் மட்டும் காமிச்சிங்கன்னா போதும் அவர்கிட்ட.
காமிச்சா சரி, எதாக இருந்தாலும்
அவ்வளோ காமிச்சா எடுத்து போயிட்டே இருக்கலாம். நீங்கள் தான் இதையே பார்க்க சொல்கிறீங்க,
இல்லை. நான் மொ முதல்ல அரெஸ்ட் பண்ணிக்கிற ஃபால்ட்டை. சப்போஸ் ஹெட்டு வேலை இருந்துருச்சுன்னு வைங்க, ஆமாம் அதை முடிச்சுட்டு பண்ணி போட்டுக்கலாம்.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
நீங்கள் ஒர்க் ஷாப் வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை தம்பி, ஏன் இந்த வண்டியெல்லாம் யாரும் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க தம்பி, அதனால் நானே பழகிட்டேன். சரியா? ஃபியட் பேலையோ பழைய மாடலு என்ன அவ்வளோ சீக்கிரம் மெக்கானிக் கிடைக்கிறது
ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதேன்.
இல்லை. அன்னைக்கு வந்தது ஃப்ரெண்டோட வண்டிக்கு,
ஆ
சரியா? இன்னைக்கு இது ஏன் வண்டிக்கு.
எத்தனை வண்டி எத்தனை வண்டி எத்தனை வண்டி இருக்குன்னு?
ம் எத்தனை? ரெண்டு தான். ஓம்னி ஒன்று இருக்குது, ஃபியட் பேலை ஒன்று இருக்கு.
அதில் வச்சு விட்டு சூடு கொஞ்சம் வச்சு விட்டீங்கன்னா அப்படியே அது வெயிலில் கொஞ்சம் வச்சிருங்க. அப்புறம் பார்த்துக்கலாம். நடக்கிறது நடக்கட்டும். நான் வந்து சாகிறேன் வெளியில். யாரு கலெக்டர் இருக்கா? அதான் சொல்லிட்டேன். இப்போ கூப்பிட்டேன்ல அவருக்கு, நான் எது கூப்பிட்டேன்னு அவருக்கு தெரியும். நான் எது கூப்பிட்டேன்னு அவருக்கு தான் தெரியும், உங்களுக்குலாம் தெரியாது.
என்னது எதுக்குள்ள இருந்தது?
உள்ள இருந்தது இந்த ஆ இந்த கூடு கட்டி இருந்துச்சுல.
அந்த இடத்துலயா? எங்க கூடு கட்டி இருந்தது? இவ்வளவு பெருசு இருக்கு.
ம் இந்த எடுத்துறேங்களா இப்போ ஆட்கள் போட்டு எடுக்கிறேன். கல்கண்டு மாதிரி வருது, ஒரு அல்வா மாதிரி முடிஞ்சா பூரா மண்.
எங்க போய் அப்புறம் சுத்தமா இருந்தது? அப்புறம் ஹீட் ஏறாம என்ன பண்ண?
ஏங்க அத்தனை நாள் வண்டி நின்ற வண்டி அப்புறம் எப்படி இருக்கும்? அத்தனை நாள் நின்றுருக்குல்ல, அது எப்படி இருக்கும்?
ஆனா ஓடிச்சு பாவம். அதுவும் ரொம்ப நாள் முடியவே முடியாதுங்கிறப்ப தான் நின்று. அப்போ எங்க தடத்துல நிறுத்தல,
எப்படி ஓட்டினாருன்னு தெரியல.
நான் தான் ஓட்டினேன்.
நீங்க தான் ஓட்டுனீங்க இந்த காரியத்தை, நீங்களுமா செஞ்சீங்க.
நின்னே இருந்தது. சரி எப்படி க நின்று இருந்த வண்டி கை வச்சோம்னா பெருசா இழுத்துட்டு போக நிக்கிட்டு சிறு சிறுசுக்கு தோட்டம்னா ஒன்றும் பண்ண முடியாது. வச்சா சுத்தமாக செஞ்சிடணும். இப்போ இதே அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா அடுத்து புதுசு தூக்கி போட்டுடலாம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ ஓடுற அளவுக்கு ஓடட்டும்.
அதான் புதுசு அவர்கிட்ட இருக்குல்ல.
வச்சுட்டியா? வெயிலில் வச்சிருவா. இது மாட்டி விடு, அப்புறம் திருப்பி போட்டு வெயிலில் வச்சுக்கலாம். அது ஒரு ஒரு மணிக்கு தரேன், இங்கிட்டு வந்துடுவேன்.
ரைட், ஓகே, இல்லை காயட்டும்.
ம்
மாட்டிட்டு.
நம்ம அங்கே லீக் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பேஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ இது காஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், இதை க்ளீன் பண்ணணும்.
என்னடா
இந்த உள்ள விட்டு குத்தி எடுப்பாங்க, அதையும் பார்க்கலாம். ஸோ காயிற வரை கட் பண்ணிக்கலாம், தேவையில்லாமல் இது வேண்டியதில்லை.
கேட்கணும்.
ஸோ கட் பண்ணிவிட்டு அடுத்த லைவில் வர்றேன், க்ளீன் பண்ணல.
மேலே இறக்கி.